அன்பு நேயர்களே வணக்கம். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. வாழ்க வளமுடன். மகர ராசிக்காரர்களுக்கு இன்றைய நாளுக்கு உண்டான சிறப்புகளையும் இந்த நாளில் அவசியம் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வத்தை பற்றியும் இந்த பதிவினில் பார்க்கலாம். இன்றைய தினம் ஜனவரி மாதம் ஐந்தாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை, குரோதி ஆண்டு மார்கழி இருபத்தி ஓராம் நாள். இன்றைய தினம் சஷ்டி திதி. எனவே முருக கடவுளை இன்றைய தினம் நீங்கள் வழிபாடு செய்வதற்கும் கந்த சஷ்டி படிப்பதற்கும் மிக மிக சிறந்த நாள். இன்றைய தினம் நீங்கள் கந்த சஷ்டி படிப்பதனால் உங்களுடைய கவலைகள் அனைத்தும் நீங்கும். கந்த சஷ்டியை படிக்கும்போது நிச்சயமாக உங்களுடைய பிரச்சனைகள் நீங்குவதோடு மட்டுமல்லாமல் உங்கள் மனதில் நல்ல மன மகிழ்ச்சியும் உற்சாகமும் நிச்சயமாக உண்டாகும். குடும்பத்தில் அமைதி, இன்பம், சந்தோஷம் என்பது நிச்சயமாக அதிகரிக்கக்கூடிய ஒரு அற்புதமான நாள். கந்த சஷ்டி கவசம் இன்றைய தினம் பாராயணம் செய்யலாம். அல்லது பாராயணம் செய்ய முடியாதவர்களுக்கு அதை ஒலிக்க செய்தாவது கேட்கும்போது நிச்சயமாக உங்களுடைய தொழில் வியாபாரத்தில் இருந்து வந்த அனைத்து வித கஷ்டங்கள் அனைத்தும் நீங்குவதோடு நல்ல நம்பிக்கையும் உற்சாகமும் நிச்சயமாக உண்டாகும். இன்றைய நட்சத்திரம் பூரட்டாதி நட்சத்திரம். இன்றைய தினம் முழுவதுமாக சித்தயோகம் அமிர்தயோகமும் கூடிய ஒரு நல்ல சிறப்பான நாளாக இன்றைய நாள் அமைகிறது. இன்றைய நல்ல நேரம் காலை பத்து முப்பது மணி முதல் பதினொன்று முப்பது மணி வரை, மாலை மூன்று முப்பது மணி முதல் நான்கு முப்பது மணி வரை. இன்றைய ராகு காலம் மாலை நான்கு முப்பது மணி முதல் ஆறு மணி வரை. கூலிகை மாலை மூன்று மணி முதல் நான்கு முப்பது மணி வரை. இன்றைய யமகண்டம் நண்பகல் பனிரெண்டு மணி முதல் ஒன்று முப்பது மணி வரை. மகர ராசிக்காரர்கள் இன்றைய தினம் உங்கள் அருகில் உள்ளவர்கள் அல்லது உங்கள் குடும்பத்தில் உள்ளவர்கள் ஆயிலி நட்சத்திரம் மகம் நட்சத்திரம் உள்ளவர்கள் இருந்தால் அவர்களிடம் தேவையற்ற எந்தவித வாக்குவாதங்களிலும் ஈடுபடாமல் இருப்பது உங்களுக்கு சிறப்பை தரும். மேலும் இன்றைய தினம் உங்களுக்கு ஒரு அற்புதமான உற்சாகமும் சிறப்பை தரக்கூடிய ஒரு நல்ல நாளாக அமைகிறது. திடீர் செலவுகள் அது சுப செலவுகளாகவே இருக்கும். உங்களால் முடிந்த அளவுக்கு ஆதரவற்றவர்களுக்கு உதவி செய்வது இன்றைய தினம் உங்களுக்கு நல்ல அனுகூலத்தை தரக்கூடிய அற்புதமான நாளாக அமையும். புதிய முயற்சிகள் எதுவாக இருந்தாலும் அது குடும்பத்தில் உள்ளவர்களிடம் நீங்கள் ஆலோசனை செய்து செய்வதன் மூலம் அந்த விஷயங்களில் நல்ல வெற்றியை நிச்சயமாக அடைய முடியும். குடும்பத்தில் நல்ல சந்தோஷம், நிம்மதி என்பது இன்றைய தினம் ஏற்படக்கூடிய ஒரு மிக நல்ல நாளாக இன்றைய நாள் அமைகிறது. குடும்ப விஷயமாக குடும்ப உறுப்பினர்களுடன் நீங்கள் இன்றைய தினம் ஒரு திடீர் பயணத்தை மேற்கொள்ளக்கூடிய சூழ்நிலை ஏற்படலாம். பயணங்களை மேற்கொள்ளும் போது மகர ராசிக்காரர்கள் நீங்களே வாகனத்தை இயக்கும் போது நிச்சயமாக அதிக கவனத்துடன், கூடுதல் கவனத்துடன் நீங்கள் வாகனத்தை இயக்குவது உங்களுக்கு நன்மையையும் சிறப்பையும் தரக்கூடியதாக அமையும். தேவையற்ற எந்தவித வீண் விவாதங்களில் ஈடுபடுவதை இன்றைய தினம் நீங்கள் தவிர்க்க வேண்டும்.
மகர ராசிக்காரர்களுக்கு இன்றைய தினம் கூடுதல் செலவு, வீண் அலைச்சல் ஏற்பட்டாலும், உடல் அசதி அதனால் உண்டானாலும் அதனால் உங்களுக்கு நன்மையும் சிறப்பையும் உங்களுக்கு முன்னேற்றத்தையும் தரக்கூடியதாக அமையும். ஒரு சுப நிகழ்ச்சிகளுக்காக, சுப காரியங்களுக்காக உங்கள் குடும்பத்தில் இதுவரை தடைப்பட்டு இருந்த சுப காரியங்கள், அதை சார்ந்த ஒரு செலவுகள் அது ஏற்படுவதற்கு அதிகப்படியான வாய்ப்புகள் இன்றைய தினம் ஏற்படும். எனவே மகர ராசிக்காரர்களுக்கு இன்றைய நாள் ஒரு மிக சிறப்பான நல்ல நாளாகவே அமைகிறது. மேலும் எடுத்த காரியங்களில் வெற்றி பெறுவதற்கு உங்களுடைய முயற்சிகள் அனைத்திலுமே உங்களுக்கு நல்ல முன்னேற்றத்தை அளிப்பதற்கு இன்றைய தினம் அவசியம் கந்தசஷ்டி பாராயணம் செய்வதையும், முருகக் கடவுளை நீங்கள் உங்கள் இல்லங்களிலே இருந்து வழிபாடு செய்வது அல்லது அருகில் உள்ள ஆலயங்களுக்கு சென்று முருகப்பெருமானை வழிபாடு செய்வது உங்களுக்கு அதிகப்படியான அனுகூலத்தையும் சிறப்பையும் தரக்கூடிய ஒரு அற்புதமான நாளாக இந்த நாள் அமைகிறது. அன்பு மகர ராசி நேயர்களே, இது போன்று தின பலன்களை கேட்பதற்கும் ஆன்மீக தகவல்களை அறிந்து கொள்வதற்கும் இதுவரை நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனை அழுத்தி தொடர்ந்து இணைந்து ஆதரவு தர அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.